கா எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேக்குறேன் உன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு அப்படியா ஸ்வீட் ரொம்ப இருந்தா கெடுதல் சொல்லுவாங்க தெரியுமா இந்த ஸ்வீட் பக்கத்துல இல்லாம இருந்ததுனால இப்ப ரெண்டு பாவம் ஆயிடுச்சு தெரியுமா நீங்களே பூஜை விடுங்கம்மா எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா எங்க இருந்தாலும் சுகமா இருப்பா நான் இங்கேயே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் இதை விட சந்தோஷமான செய்தி எனக்கு வேற எதுவுமே இருக்க முடியாது ஆனா இந்த பொண்ணு கீதாவுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா சத்தியமா சொல்றேன் நான் கீதாவை கைவிட மாட்டேன் நான் நம்புறேன் தம்பி நம்ப வேண்டி விட என்ன மேடம் நீங்க என்ன சொல்றீங்க தீர்மானமா எதுவுமே சொல்ல முடியாத நிலையில இருக்கின்றோ ஆனா என்னைக்குமே என்னுடைய உயிரும் உங்களுக்கு தான் சொந்தம் நான் கதின நல்ல உன்னை தமிழாக்க வந்த நல்ல சூட முடிசூ வெறும் மனிதனானதால் மயங்குகிறேன் நல்ல உன்னை தமிழ்காக வந்த மடி முடி சூட்டன் பெண் மனிதனானதால் மயங்குகிறேன் அதை ஊற வைத்து பத்தரை மாற்றில் மெருகமைத்து பருவத்திலே உன்னை காண வைத்தார் காண வைத்தான் நான் கலைஞன உன்னை கிளையாக்க நான் கவிஞ உன்னை தமிழாக்க வந்த நல்ல மணி முடி சூட்ட வெறும் மனிதனானதால் மயங்கு

நல்ல உன்னை தமிழ் காக்க வந்த நல்ல மணிமுடி சூட்ட வெறும் மனிதனான தாம இப்ப மொட்டை வராதும் பெண்ணாலே மொட்டையா நான் தான் சங்கர் பேசுறேன் உன்னை எச்சரிக்கையாருன்னு சொன்னது போதும் நீ மொட்டை மொட்டை அலறதும் போதும் ஆமா நீ தூங்கலையா தூங்குற கண்ண முன்னா தூங்க சார் மொட்டை தான் வரும் தைரியமா இருப்பா உங்களுக்கு என்ன சார் நீங்க என்ன தூங்கல உங்களுக்கு ஒண்ணு குளர் எல்லாம் இருக்காத எனக்குதான் குளறு நடுப்பா எல்லாம் நீங்க தூங்க சார் நல்லா தூங்க எதுக்கு பயப்படாத நீங்க இருக்கீங்க சுலபமா சொல்லிட்டீங்க உங்களுக்கு என்ன சார் எட்டாம் நம்பர் ரூம்ல இருக்கீங்க அங்க வரப்போறா பதினோராம் நம்பர் ரூம் தானே வரப்போறா எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் பதினோராம் நம்பர் பத்தாம் வரப்போறா

அவன் நெருங்க திரும்ப பீரோ உள்ளே போகும் ரை கதையை எழுதிருக்கீங்களா கதை ச்சே உங்களை எல்லாம் பீரோ உள்ளே வச்சு போட்டு நம்மளை உடனே அந்த உருவம் கையிலே கத்தியை எடுத்தது ஆமா கத்தி எடுக்காமல் கத்தி கையை எடுக்கும் ச்சே கதை எழுதாம சே

அந்த சிஏடி தக்க இருக்கிற மாதிரி அவனுக்கு உன் பின்னாலும் அனுப்புற சீடினா யாருக்குமே தெரியாது நல்லா தெரிஞ்சிருக்க பெரிய மொட்டை சார் நீங்க எல்லாம் தெரியும் என்கிட்ட ஓடுற திரும்பி வராத அவன் வேண்டாம வந்து போட்டலையுவத்தில் சாப்பிட்டுக்கிட்டு மரடுறான் நல்ல மொட்டை நல்ல போலிஸ் மொட்டையா நான் தான் உன் மனசாட்சி பேசுகிறே மனசாட்சி நீங்க எங்க வந்த நீ பயந்து ஓடுவதால் உன் கடமையில் இருந்து தவறுகிறாய் தொலை கூட்டத்தை கண்டுபிடித்து உன் உதவி தேவை உன் கடமையை செய்யாச்சு உனக்கு என்ன எங்கயும் தைரியமா பேசுற கொட்டை வந்து அந்த மாதிரி தெரியும் நீ உருப்பட மாட்டேங்கிறான் Obrigado. you <laughs>